ரொம்ப வருஷமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபுவோட மங்காத்தா டூ படத்துக்கு எல்லாருமே எதிர்பார்த்துருக்குறோம். மெயினாக அது ஏகே சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தோட ஆசையும் பயங்கரமாக இருக்குது. அதை பற்றி அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். மங்காத்தா டூ படம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபு கதை எழுதி வச்சுட்டு ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காரு நம்ம ஏகேக்காக அப்படின்னு சொல்லலாம். மெயினாக வந்து நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசையில் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகேவை எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஸ்டைலிஷாக காட்டணுமோ அந்தளவுக்கு ஸ்டைலிஷாக காட்டியிருக்காரு. தென் வெங்கட் பிரபு பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து அவரோட பெஞ்ச் மார்க் கரியர்லேயே ஒரு மிகப்பெரிய வசூலை கொண்டு வரும், ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா படமாக வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் இருக்காரு. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். வெங்கட் பிரபு அவர்களும் வெயிட் பண்ணுறாரு ஒரு பக்கம் அப்படின்னா நம்ம ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கர தெரிய மாசம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கலெக்ஷனை கொடுக்க போகுது இந்த படம் அப்படின்றது உண்மையான விஷயம். ஏன்னா வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ஒரு டீம் சொன்னார், மங்காத்தா டூ வந்து கதை என்கிட்ட இருக்குது அப்படின்னு அவர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எப்போ தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு கிளம்பிருச்சு. பட் இப்போ வந்து Mankatha two shooting take off ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான். ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கண்டிப்பாக வெங்கட் பிரபு பண்ணுறாரு அண்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மங்காத்தா டூ தான் அப்படின்ற மாதிரி நியூஸு. இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாமே ரூமர்ஸாக இல்லை வந்து அது உண்மையான தகவலாக என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு பயங்கரமான அப்டேட்டை ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் இப்போ பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம மங்காத்தா டூ படத்தை பற்றியும் வெங்கட் பிரபு பற்றி என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.